வணக்கம் அன்பர்களே. யாருக்கு சனி திசை நடக்கும்போது யோகத்தை செய்வார் அப்படின்ற பற்றி இந்த பதிவு இருக்க போகுது. அதாவது சனி பகவான் கர்மகாரகன், கர்மத்தை செய்வார், சில நேரங்கள் பயத்தை ஏற்படுத்துவார், சில பேருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவார், சில நேரங்கள் பிரச்சனையை கொடுப்பார் என்பதுதான் சில பேர்த்துக்கு தெரியும். சனி பகவான் மிகவும் உன்னதமான நீதிமான். அவருடைய தசா புத்தி நடக்கும் பொழுது கீழே இருக்கிறவனை கோபுர உச்சியிலும் கொண்டு போவார், மேலே இருக்கிறவனை கீழேயும் கொண்டு வரக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு உருவாகும். இந்த சனி தசை பத்தொன்பது வருடம் ஒரு மனிதனுக்கு நடக்கும். அந்த பத்தொன்பது வருடத்திலே அவன் வாழ்நாளில் கிடைக்க வேண்டிய செல்வத்தை எல்லாம் தேடி அவன் நிலையாக வைத்துக்கிருப்பதும் இந்த சனி பகவானால தான் முடியும். சனி பகவானுடைய தசை நடக்கும்போது நம்ம சொத்து சுகம் சேர்க்கை ஏற்பட்டால் அதை யாருமே தடுக்கவே முடியாது. ஏன்னா சனி வந்து முன்னோருடைய காரகன் என்று சொல்லக்கூடிய, அதான் கர்ம காரகன். நம்மளுடைய பாவ புண்ணியத்துக்கு தகுந்தவாறு அவன் சொத்து பத்துக்களை கொடுத்து நம்மளை வசதி வாய்ப்பை பெருக்கிக் கொள்வான். சனி தசை நடக்கும் பொழுது சொல்லுவோம், என் பாட்டனார் சேர்த்த சொத்துனால் இவ்வளவானே, எங்க தாத்தா சொத்த சொத்து, அப்பா சேர்த்த சொத்து, அதனால இப்படி ஆனேன், இதெல்லாம் அந்த சனி தசை நடக்கும் பொழுது ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சில பேருக்கு அந்த சனி தசையால் அந்த சொத்தை இழக்க வேண்டிய அமைப்பு இருக்கும். அப்ப யாருக்கு சனி பகவானால் யோகத்தை செய்வார்? அப்ப சனி பகவானுடைய சில பேர் ஏழரை சனியை கணக்கிடுவீங்க. ஏழரை சனின்னா முப்பது வருடத்துக்கு ஒரு முறை ஒரு ராசியை ஏழரை வருடம் பிடிப்பான். அப்ப விரயச்சனி, சென்மச்சனி, குடும்பச்சனி, வாக்குச்சனி, பாதச்சனி என்று பலவிதமான சனி பகவான் இருப்பார். அதுபோக இந்த இரண்டரை வருடத்துக்கு ஒரு ராசியை கடந்து வருவார். அப்ப சில நேரங்கள் நாலாம் இடத்தில் ஒரு ராசியிலிருந்து நாலாம் இடத்தில் கோச்சார ரீதியாக நாலாம் இடத்தில் இருக்கும்போது அர்த்தாஷ்டம சனியும், ஏழாம் இடத்தில் இருக்கும்போது கண்டச்சனியும், எட்டாம் இடத்தில் இருக்கும்போது அட்டம சனியும் இப்படி சொல்லுவதும் வழக்கம் உண்டு. இதற்கும் அந்த யோக திசைக்கும் சம்பந்தமில்லை. கோச்சார ரீதியாக சந்திரனிலிருந்து கடந்து செல்வதுதான் இந்த ஏழரை சனி மற்ற கிரகத்துடைய அமைப்பெல்லாம் சொல்ல வேண்டுமே தவிர, இந்த திசையை குறிக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு இந்த திசையோ இந்த கோச்சார கிரகங்களோ ஒன்றும் செய்யாது என்பதை முதல் தெரிஞ்சுக்கோங்க. அது ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் தான் செய்யும். தசை நல்ல விதமாக இருந்தால் இந்த கோச்சார கிரகத்தினுடைய பாதிப்பிலிருந்து தினசரி நீங்கள் பாதிப்பை சந்திக்க மாட்டீர்கள் அன்பர்களே. அப்போ ஒரு கோச்சார ரீதியாக எப்படி நம்மளுக்கு நடக்கும் பொழுது என்ன யோகத்தை செய்வார்? அப்ப சில பேர் சொல்லுவாங்க, சனி மூணு ஆறு பதினொன்னுல இருக்கும்போது யோகத்தை செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரு ஜாதகத்தில் மூணு ஆறு பதினொன்னில் ஜாதக ரீதியாக இருக்கும் பொழுது யோகத்தை செய்வார். மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் பொழுதும் யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு ஒரு பாவ கிரகங்கள் வலுக்கக்கூடாது என்ற விதியும் உண்டு. அப்ப சனி வலுத்தால் பாவ கர்மாக்கள் விதியை நம்ம அதிகமாக நம்ம வாழ்க்கையில சந்திக்க வேண்டும் அப்படி சில பேர் உண்டுவாங்க. அப்படியெல்லாம் இல்லை அன்பர்களே, சில லக்னங்களுக்கு அதிகப்படியாக வலுவாக இருக்க வேண்டும். அப்ப எந்த லக்னத்துக்கு யோகத்தை செய்வார், எந்த லக்னத்துக்கு அந்த திசை நடக்கும்போது பாதகத்தை செய்யும். அப்ப சனி திசையால் யாரெல்லாம் யோகத்தை அடைய போறான்னு முதல் பார்க்க போறோம். முதல் தரமாக நம்ம பார்ப்பது சனி தசையால் யோகம் அடையக்கூடியவர்கள். மகர கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் சனி பகவானால் யோகத்தை அடையக்கூடிய அமைப்பு அதிகப்படியானதாக இருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய சொந்த வீடு ஆட்சி வீடு எது என்று கேட்டால் இந்த மகர கும்ப வீடுகள். அதிலும் ஆட்சி வீடு மகர வீடு என்றால் மூலத்திரிகோண வீடு கும்ப வீடு. உச்சம் எங்கே அடைகிறார்? துலா வீட்டில் உச்சம் அடைகிறார். அப்ப துலா ராசிக்காரர்களுக்கும் இரட்டிப்பான லாபத்தை அந்த சனி திசை நடக்கும் பொழுது, சனி புத்தி நடக்கும் பொழுது அதிகப்படியான லாபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அவர்களுக்கெல்லாம் சனி வலுவாக இருக்கும் பொழுது, சனி வலுவாகுண்டா என்னது? சனி ஆட்சியோ உச்சமோ கேந்திரமோ திரிகோணமோ இந்த மூன்று லக்னத்தாரர்களுக்கு இருக்க வேண்டும். எந்தெந்த லக்னம்? மகரம், கும்பம், துலாம். இந்த மூன்று லக்னதாரர்களுக்கு இருந்தாலே நிச்சயமாக அவர் வாழ்நாளில் உயரத்திற்கு நிச்சயமாக ஒரு நாள் என்னால் ஒரு நாளுக்கு அந்த தசை நடக்கும்போது யோகத்தை செய்வார் அன்பர்களே. அடுத்தபடியாக நாம் பார்ப்பது தனுசு மீன லக்னத்தாரர்கள். அப்ப சில பேர் தனுசு மீன லக்னத்தை பாதத்தை செய்வாரே அப்படின்னு பயப்பட வேண்டாம். இவருக்கும் யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு உருவாகும் அன்பர்களே. சனி பகவான் இந்த லக்னத்தாரர்களுக்கு ஏதோ ஒரு வழியில் ஆட்சியோ உச்சமோ கேந்திரமோ திரிகோணங்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாக யோகத்தை இவர்களுக்கும் செய்வார் அன்பர்களே. அதபடியா அடுத்தபடியாக நாம் பார்ப்பது ரிஷ ரிஷபத்துக்கும் இந்த விருச்சிகத்துக்கும் எப்படி செய்வார். அப்ப ரிஷப ராசிக்கு இந்த விருச்சிக ராசிக்கு எந்த மாதிரி சனி செய்வார் என்று கேட்டால், இவர்களுக்கு சனி வக்ர நிலையில் இருக்க வேண்டும். வக்ர நிவர்த்தி, அதாவது ஆட்சி உச்சமோ திரிகோணமோ அவர்களுக்கு இருக்கலாம், ஆனால் இவர்களுக்கு இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு வழியில சனி பகவான் கெட்டு போனா இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்வார் அன்பர்களே. அதே மாதிரி மிதுன லக்னத்திற்கும் இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் ஏதோ ஒரு வழியில மறைந்திருப்பது, ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்திருப்பது, அது பட்டு வக்ர நிலையில் இருப்பது. அப்படி மறைந்து இல்லாமல் வக்ர நிலையில் இருந்தாலும் அவர்களுக்கு யோகத்தை செய்வார். ஆனால் இதே சனி பகவான் இந்த லக்னதாரர்களுக்கு ஆட்சி உச்சமோ இருந்தா நிச்சயமாக மேலே இருக்கவனை கீழே கட்டாயம் கொண்டு வந்துடுவான். அப்ப அந்த காலகட்டத்தில் சொத்து பகுதி ஆஸ்தி எல்லாத்தையும் இழத்து நம்மளுடைய வாழ்க்கை போராட்டத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த சனி பகவானால் இந்த லக்னதாரர்களுக்கு உருவாகும். அப்ப சனி பகவான் மிதுன லக்னம் கன்னியா லக்னத்துக்கு ஆறு எட்டு பனிரெண்டு மறைந்து வக்ர நிலையில் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு வழியில அவர்களுக்கு யோகம் வந்து தீரும் அன்பர்களே. அடுத்தபடியாக நாம் பார்ப்பது கடக சிம்ம லக்னதாரர்கள். இந்த லக்னதாரர்களுக்கு எப்பயுமே சனி என்றாலே பாதகம் தானே அப்படின்னு நினைக்க வேணாம். சனி இந்த லக்னதாரர்களுக்கு கெட்டு போகணும், ஏதோ ஒரு வழியில இவர்களுக்கும் கெட்டு போகணும். சனி ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்து போது அல்லது இந்த சனி பகவானானவர் வக்ர வக்ர நிதியில் இருக்க வேண்டும். வக்ரகதியில் இருந்தால் நிச்சயமாக சனி பகவானால் இந்த லக்னதாரர்களுக்கும் யோகத்தை உண்டு பண்ணக்கூடிய ஆற்றல் உண்டாகும். இவருக்கு அப்படி இல்லாம ஆட்சி உச்சமோ உச்சமோ இருந்தா நிச்சயமாக ஏதோ ஒரு வழியில் அவர்களுக்கு பாதகத்தை செய்வார் அன்பர்களே. அப்ப சனியால் சில லக்னங்களுக்கு யோகத்தை நிச்சயமாக தரவல்லவராக இருப்பார். அப்ப முதல் தரமாக நாம் சொல்லுவது எந்த லக்னதாரர்கள் என்று பார்த்தால், அப்ப துலா லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், தனுசு, மீன லக்னம், இந்த ஐந்து லக்னதாரருக்கு சனி ஆட்சி உச்சம் திரிகோணங்கள் என்று வலுவாக இருக்கும் பொழுது அவர்கள் உயர்நிலைக்கு போகிறார்கள். அதே மாதிரி மேசம், விருச்சிகம், ரிஷபம், மிதுனம், கன்னி, சிம்மம், கடகம் இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி ஏதோ ஒரு வழியில கெட்டு போகணும். ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்து போக வேண்டும், அல்லது சனி வந்து வக்ர நிலையில் இருக்க வேண்டும். இப்படி ஏதோ ஒரு நிலையில் இருந்தால் அந்த சனி பகவானால் அந்த திசை நடக்கும் பொழுது பொன் பொருள் ஆஸ்தி வசதி வாய்ப்பை பெருக்கி அந்த அந்த நிலைமையில் வரும் பொழுது, சனி திசை வரும் பொழுது சொத்து சுகங்களை அதிகமாக பெருக்கி அந்த சொத்தானது நிலைத்து நின்று காலம் காலமாக அதை பயன்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த சனி பகவானால் அவர்களுக்கு உருவாகும் என்பதை கூறி விடைபெறுகிறேன் அன்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அன்பர்களே. நன்றி, வணக்கம்.